ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வேறு வீட்டுக்கு குடி வந்துட்டோம். அதனால தான் வீடியோ போடலை. நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருந்தோம், இன்னும் வேலை முடியல. அதனால் நாங்கள் வேறு வீட்டுக்கு குடி வந்திருக்கோம். இந்த பாருங்க சாம்பார். இன்றைக்கி சமையல் தான் சிம்பிளாக செஞ்சுருக்கோம். சுண்டைக்காய் வறுவல் பாருங்க, சுண்டைக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். சாதம், தயிர், இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. இது கிச்சன் பாருங்க, கிச்சன் கீழெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் டோர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி பாருங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான்லாம் செட் பண்ணியிருக்கோம். இன்னும் நல்லா செட் பண்ணலை, பண்ணிகிட்ருக்கோம். கீழெல்லாம் கிச்சன். கபோர்டு தான். இதுதான் கூடம். இந்த பாருங்க, இப்படி தான் இருக்குது இந்த வீட்டில் கூடம். செட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. நீங்கள் அந்த வீட்டில் பார்த்துருக்கலாம் அந்த பொருள்லாம். இதெல்லாம் கொஞ்சம் வெளியில் வைக்காமல் இருந்தோம். டிவி இங்கே தான் செட் பண்ணியிருக்கோம். ரூம்பு இதான் செட் பண்ணிட்டோம். அதோட கேட்டு. நன்றி.